ராசி நண்பர்களே, நீங்கள் தான் எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து வேலை வாங்குவீங்க. அதை வந்து மிரட்டி வேலை வாங்குவீங்க. இல்லை பாசமாக சொல்லி மிரட்டி நீங்கள் வேலை வாங்குவீங்க. எல்லா மன கஷ்டமும் இன்னைக்கு வந்து அகன்றும். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு பாஸ் நீங்களாம் வந்து ஃப்ரெண்ட் ஆயிடுவீங்க. பாஸ் எப்படின்னா உங்கள் மேலே தோளில் கை போட்டு அந்த அளவுக்கு ஃப்ரெண்டாக பேசிகிட்டே இருப்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் செல்ஃபோன் வேலைக்கெல்லாம் அப்ளை பண்ணினாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்ளை பண்ணிங்கன்னா ஹால் டிக்கெட் வரும். இன்னைக்கு நிறம் கருப்பு நிறம். மிதுன ராசி நண்பர்களே, செவ்வாய் சுக்கிரன் ஒன்றா இருக்குது. அதனால வச்சு செலவு வைக்கலாம். வண்டி வாங்குறவங்களுக்குலாம் நீங்கள் கரெக்டாக உங்கள் ஹெல்மெட்டு, லைசன்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டாக பார்த்துங்க. ஏன்னா இது செலவு வைக்க மாட்டோம் வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். கடகராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ விவசாயம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சத்தாக போகும். அதை விட நீங்கள் எங்கே போனாலும் சரி எல்லாத்தையும் அதட்டுவீங்க, மிரட்டுவீங்க. இப்படி சொல்லி தான் நீங்கள் வேலை வாங்குவீங்க. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். ராசி நண்பர்களே, வம்பு வழக்கு, வயிறு பிரச்சனை நல்லா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் வாயை கொண்டு போனாலே மனுஷன் எந்த பிரச்சனையும் வராது. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். ராசி நண்பர்களே, இன்னைக்கு குழந்தைகள் மூலமாக லாபம், குழந்தைகள் வந்து மூலமாக பெனிஃபிட்டு. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு நல்லது நடக்கும். அது என்ன நல்லதுன்னு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். ராசி நண்பர்களே, நீங்கள் பிளான் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக வந்து நடக்கும். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, எது வேணாலும் டப்பு டப்பு டப்புன்னு வேலை முடியும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, மன வலிமை அதிகமாகும். மன தன்னம்பிக்கை, தைரியம் தானாக வரும். இன்னைக்கு அதனால என்ன வந்தாலும் எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம் இருப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். ராசி நண்பர்களே, என்ன சூட்டு கட்டி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையை நல்லா வைப்பீங்க. கற்பனை திறன் அதிகரிக்கும். இன்னைக்கு எப்படின்னா உங்க வாய் மூலமாக பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பார்த்தாங்க வீட்டில் சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மகராசி நம்ம பொருளாதாரத்தில் மேன்மை. நீங்கள் பையனுக்கு ஏதாச்சும் வந்துட்டு எதிர்பார்த்தீங்கன்னா எல்லாம் நடக்கும். எது தாமதமாக இருக்கோ அதெல்லாம் வந்து கரெக்டாக முடியும். இன்னைக்கு உங்களுக்கு பவர் இன்னைக்கு தானாக வரும். எல்லாரையும் நீங்கள் கட்டுப்பாடு பண்ணுவீங்க. இன்னைக்கு நிறம் ஆரஞ்சு நிறம். அசுமை நண்பர்களே, நீங்கள் வெளிநாட்டில் இப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். மருத்துவ பிள்ளைக்குலாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். சில பேருக்கு இன்கம் வரும், எக்ஸ்ட்ரா இன்கம்லாம் வந்து வரும். இதோட பழைய காசுனா கொடுக்க வேண்டிய காசுனா இன்னைக்கு வீடு தேடி வரும். இன்னைக்கு நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி நண்பர்களே, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். டப்பு டப்பு டப்புன்னு ஆதாயம், நண்பர்கள் மூலமாக உதவி எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல் பதவி அதை கூட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நிறம் மஞ்சள் நிறம். நன்றி.